ൾ വന്നേലായ ഞങ്ങളിന്നാടിപ്പാടി കളിക്കുമ്പോൾ ഒന്നൊരു വരം ताकि तत्कद जीनी तो तुडी तारं हे hey! आधा नन्हा दीप्रीड़ी ये सावोड़ दुपोले मारा भी नदी रक्त वालसल्यम या कोबीन ताकि hey! तत्कद जीनी ताकि तत्कद जीनी ताकि तत्कद जीनी तो तुडी तारं हे ताई ना മണടി കി ഗീത കളണ്ടി പായിടന്നി മമോഡേ വണയൂ അമ്മമാതാവേ മുത്രേ മമോഡേ വണയൂ അമ്മമാതാവേ ദിന നമസ്തു വിപ്പൻ എളിപാനയെ എടക്കിന് കാരുണ്യ തന്നീടേ നീ അമ്മമാതാവേ വടേ കരുണ്യ തന്നീടേ നീ അമ്മമാതാവേ ഇണല്ല നോട്ടാ കോടി വിടിമഞ്ചൽ പഞ്ചമേളം കുട കേ കുടീടി തേന്നല്ലന്നെ

பரிதேய் வாடும் நீந்தி கலкину தெருபாலரே பரிதேய் வாடும் நீந்தி கலкину தெருபாலரே தாயே தாயே தந்துதாய் தாயே மகனமாய் ஐயே அதில் லிம்பாகரிபக்தி பரமம்பஸ்தேயிக்கத்தை வீஜனரமன்னரங்கம் காளரிகண்டே தான வீஜனரமன்னரங்கம் காளரிகண்டே தான பரிவாரருக்கு யுவீந்த நாமங்கேடடா பரிவாரருக்கு இந்த நாமங்கேடே தான నమస్కారము దైవము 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 ఔమంతేశమానరులు తీరనాయుదవే వాటిడును నిన్నెన ఇవర్కి చేరుడక ఎలమెం తన్నడై కాల్టకాయ గంగే గల్గనాయ కల్పించు జురణాయ కర్పత దర్శింజే కల్పన పాలచలురాజా గంగోడే మగడ తన్నే मजा दर पण से फुल ए जागे तन करण आता म क्योंता ब भोजन रेगी अता बुजी चू बरंग बिंदा के लम भर्यो कंडरी கொக்கே வெள்ள கொக்கே அதினோடு நமக்கு சுகோகே நம் வलियेரும் மரத்தினில் வलियेரும் மரத்தினில் தெரியரும் தாவை உலகத்தில் கூடும் வச்சிருக்கும் கொக்கே நடனமே நடற்கின்றதோ நடற்கின்றதோ தைய தகதகதனி நிஷ்டை தா என்றததை நடததை நடததை வलियेரும் வलिये கேரி தெனகோடில இருக்குனே அவிடுதே திருமுடி காணுறண்டும் முத்தபொ பொங்கினி குறிமுத்தபொ பொங்கனி குறிமுத்தபொ பொங்கனி குறிமுத்தபொ இன்ன கவியதிகமந்தி மாறக நஷ்டமனக்கி அடியengar கபையன்னின் குஞ்சிமுத்தப்போ பொன்மலகேச்சம் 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 அடடடங்குங்க அடடடங்குங்க ஐயக்கத கரைதாய்ந்த அடடடங்குங்க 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 என்ன அடமே சீடவை ஏசொற்ற திங்ககரடினி வலகுல செய்ததோ స్న్దాకే కితున్ స్ వఈందిడి కీ మేంది కూదాయ్టాయ్ తినే ఇన్నగుద వాగులో పూగినా ముదాకే కూదాకే మూదే కూదాకే మూదా కూదాకే వాయందాక� അല്ലിയ ഹരമട ദേ ഉണ്ടങ്ങ ഇന്ന തെരികളിലെ വൈന്ത മൈ ലോകുലോ ഇന മരും മട ദേ ഉണ്ടങ്ങ അല്ലിയ ഹരമട ദേ ഉണ്ടങ്ങ ഇന്ന തെരികളിൽ ദേ വൈന്ത മാമരെ അല്ലിയ വല്ലം കൊടിനു മടിയേ തോരത്തിട നോവിയതി மங்கள <laughs>

உந்தேரும் தெற்குயில புழுின்ற தெற்கு சொன்ன விருந்திலே புரடு முகளன்னவர் குறையவும் அங்கே ஓட விடக்கெமே சீமானனும் நிலகான்றுவنده இந்தந்த இந்தந்த ஏற்றகதக பெரிய கணைகாய் நாடை தரந்ததை தரந்ததை கரணவே உமொப்பு தோள மூலு நினை நோக்கி படங்கியவரெல்லாம் மௌனமாய் இருந்து தட்ட நோக்கி தென்னே மணவட்டியோரோடி கடுமதி பொருளே வருதல்லेंगे

நின்னே நின்னே தெல்ல நீதே எங்களிலே ஐபுனர வெள்ளம் நடுமசக வண்ணோ காண்டது மாயம் மொர்க்கில்ல நல்ல பற்றமவல்லந்தேதா சுஞ் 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 குண்டமகம் குங்டும் குங்டும் குங்கள ஜம்பும் குங்டும் சுந்தரி மகதரி தெரி தெரி மகரிம மகரிசனம் ஜனம் ஜனம் தானிங்கம ததின் கிண்ட வந்தா கிண்ட வந்தா நைய தகதல்ல <laughs> ും <laughs> ഗൃഹസ്ഥ സഹദായ മംഗരണിയോ സഹദാ വീളിക്കുന്ന സർപ്പേ പൂരട്ടേ കായ വീളിക്ക് ஆனால் <laughs> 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 ಕೇರಳದಲ್ಲಿ